Purananuru வந்து இந்திய எதிர்ப்பு கதை. அதை இன்னைக்கு சூர்யா ஜோதிகா விரும்பலன்னு சொல்கிறாங்க. ஜோதிகா மாத்திரமல்ல, அவங்க அக்கா நக்மாவும் விரும்பலன்னு சொல்கிறாங்க. இப்போ அதற்கு சொல்லப்படுகிற காரணம் என்னென்னா, ஜோதிகாவுக்கு இந்திய எதிர்ப்புக்கு ஆதரவாக ஒரு படத்தை நீங்கள் எடுத்துகிட்டு எப்படி இந்தியில் போய் படம் பண்ண முடியும்? ஸோ அதனால் அது வேண்டாமேன்னு அவங்க நினச்சதுனால இந்த கதையவே அப்படியே சாஃப்ட் பண்ண சொல்லி அதை இந்திய எதிர்ப்புன்னு காட்டாதீங்க. ஸோ இப்படி பிரச்சனைகள் மெல்ல மெல்ல ஸ்டார்ட் ஆகி இன்றைக்கி பெருசாக வந்துருச்சு. சிவகார்த்திகேயன்ட்ட போயிருக்காங்க. சிவகார்த்திகேயன் இந்த கதையில் நடித்தாருன்னா நிஜமாக அவருக்கு ஒரு பெரிய பேர் கிடைக்கும்.
இப்போ சுதா கொங்கரா சிவகார்த்திகேயன் காம்போ ஆல்மோஸ்ட் உறுதின்னு எடுத்துக்கலாமா சார்?
அது உறுதி. இல்லை, சூர்யா இதுலேருந்து விலகி போகணுங்கிற சூழ்நிலையை இவங்களே ஏற்படுத்துகிறார். வெற்றிமாறனே உருவாக்குறாரு. இப்போ நான் சூர்யா வச்சு பண்ண மாட்டேன்னு இவர் எப்பவுமே சொல்லலை. சூர்யா வந்து வெற்றிமாறன் படத்தில் நான் நடிக்கலை, vaadivaasal நான் நடிக்கலைன்னு அவரும் சொல்லலை. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் என்ன தனித்தனியாக ஒரு வேலை பண்ணுறாங்கன்னா, சூர்யா தானாக வெளியேறணும்னு இவர் நினைக்கிறாரு. சூர்யா என்ன நினைக்கிறாரு, வெற்றிமாறனே நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டு வேற ஒரு ஹீரோவோட போயிட்டா பெட்டர்னு நினைக்கிறாரு. எல்லாத்துக்கும் காரணம் அமீர். இல்லை, இளையராஜாவின் இசை இருக்குல்ல, அதோடைய புனிதத்துவம் இளையராஜாட்ட இருக்கன்னா இல்லை. அந்த இடத்துல இளையராஜா நிற்கிறாருன்னா இல்லை. இந்த மனிதாபிமானம் இருக்குது, நட்பு இருக்குது, ஒரு நீண்ட கால உறவு இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு தான் ஒருத்தர் மீது நம்ம நோட்டீஸே அனுப்ப முடியும்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
சூர்யா அவர்கள் மீது சமீபத்தில் தொடர்ந்து சர்ச்சைகள் அதிகமாயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் அவர் இங்கே இல்லை, மும்பை போயிட்டாரு, அவர் குடும்பத்தில் விரிசல், ஜோதிகாவுக்கும் சிவகுமாருக்கும் சண்டை அப்படின்னு பல செய்திகள் வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பாதி உண்மைகளாக இருந்தது, பாதி பொய்களாக கலந்துருந்தது. இருப்பினும் சூர்யா அவர்கள் வீட்டில் கொடுத்த அந்த போலீஸ் பாதுகாப்பு ஜெய்பீம் சமயத்தில் அதன் மீது மீண்டும் ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு. அதை தாண்டி அவருடைய திரையில் அடுத்தடுத்த படங்கள் டிராப் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளாக வந்துட்டு இருக்கு. நீங்களுமே அதை பேசுறீங்க, என்னதான் சார் நடக்குது?
புறநானூறு vaadivaasal ஐ பொறுத்தளவுக்கு இன்னும் டவுட்டாக தான் இருக்குது. புறநானூறு ஆல்மோஸ்ட் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா புறநானூறு வந்து இந்திய எதிர்ப்பு கதை. அதை இன்னைக்கு சூர்யா ஜோதிகா விரும்பலன்னு சொல்கிறாங்க. ஜோதிகா மாத்திரமல்ல, அவங்க அக்கா நக்மாவும் விரும்பலன்னு சொல்கிறாங்க. இப்போ அதற்கு சொல்லப்படுகிற காரணம் என்னென்னா, 1965 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை மாணவர்கள் முன்னெடுக்கும் பொழுது அன்னைக்கு ஆட்சியில் இருந்தது காங்கிரஸ் தான். அவர்களால் சுடப்பட்டு தான் ராஜேந்திரன் இறந்தார். ராஜேந்திரன் அப்புறம் சாரங்கபாணின்னு ஒரு மாணவர், கிட்டத்தட்ட 68 பேர் அப்போ இறந்துருக்காங்க. இப்போ இதற்கெல்லாம் வந்து காங்கிரஸ் ஒரு காரணமாக இருக்குது. இப்போ காங்கிரஸை படத்தில் திட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு அவங்க அக்கா நினைக்கிறாங்களாம். அது இல்லாமல் ஜோதிகாவுக்கு இந்திய எதிர்ப்புக்கு ஆதரவாக ஒரு படத்தை நீங்கள் எடுத்துகிட்டு எப்படி இந்தியில் போய் படம் பண்ண முடியும்? ஸோ அதனால் அது வேண்டாமேன்னு அவங்க நினச்சதுனால இந்த கதையவே அப்படியே சாஃப்ட் பண்ண சொல்லி அதை இந்திய எதிர்ப்புன்னு காட்டாதீங்க, மாணவர் போராட்டம்னு காமிங்கன்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் இந்திய எதிர்ப்புன்னு காமிச்சாதானே அது அங்கே பிரச்சனையாகுது. மாணவர்கள் எதுக்கோ போராடுறாங்க, அது எதுக்குன்னே தெரியாது.
சார், இப்போ இது கதையாகவே இப்போ இந்த ஒரு கதை சொல்லும் பொழுதே சூர்யா அவர்கள் இதை நிராகரிச்சிருக்கலாம். அண்ட் ரெண்டாவது ஒரு படம் வந்து இப்போ இந்திய எதிர்ப்பு போராட்டங்கிற மாதிரியான படங்கள் ஓகே, நல்ல படங்கள் தானே, இல்லைன்னு சொல்ல ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் பிஸ்னஸ் பண்ண முடியும். இதை நீங்கள் எப்படி ஒரு பேன் இண்டியா படமாக எடுக்க முடியும்?
கதை தானேங்க. சூரரை போற்று படம்ங்கிறது ஒரு கதை, ஒருத்தருடைய வாழ்க்கை. அதை வந்து எப்படி நம்ம ஃப்ளைட்லேயே ஏறாதவனும் அதை ரசித்தான்ல, ஃப்ளைட்டை பார்க்காதவங்களே அதை ரசித்தாங்கல்ல. அப்போ அது சொல்கிற விதம் தான். நீங்கள் என்னங்கிறது ஒரு கண்டென்ட் தானே. அது இங்கே நடக்குது அங்கே நடக்குதுங்கிறதெல்லாம் தடுப்பு. ஜெய்பூம் வந்து நம்ம ஊரில் நடந்த கதை.
ஏன்னா இந்தியை மையப்படுத்தி ஹிந்தியில் படத்தை ரிலீஸ் பண்ண முடியாதுல்ல சார், அந்த ஆங்கிள் கேட்டேன் சார். இப்போ இந்திய எதிர்ப்பு போராட்டம்னு நடக்குது, அந்த படத்தை ஹிந்தியில் எப்படி ரிலீஸ் பண்ண முடியும்?
ஆமாம், ஏன் பண்ண முடியாது? உங்கள் ஆளுங்க எங்கள் ஊரில் வந்து இவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்கிறது தானே. ஸோ அதனால் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் அவங்க எல்லா விதத்திலும் அதை யோசித்து பார்த்துட்டு வேணான்னு அவங்கள்ட்ட சொல்லும் பொழுது, ஆக்சுவலாக இவங்க கதை சொல்லும்போது வேறு சுச்சுவேஷன். அப்போ சூர்யா இங்கே இருந்தார், அவருக்கு ஹிந்தி படம் நடிக்கணுங்கிற ஆர்வம்லாம் பெருசாக இல்லை. ஜோதிகாவும் இங்கே இருந்தாங்க, ஒரு குடும்ப தலைவியாக இருந்தாங்க. அவங்க மும்பை போய் அங்கே ஹிந்தி படங்கள்லாம் நடிக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டு சில விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது தான் இந்த கதை ஃபைனலாகி அந்த டேட்லாம் வருது. அப்போ இவங்களுக்கு அது ஒரு நெருடலாக இருக்குது, வேண்டாங்க நீங்கள் கதையினுடைய வீரியத்தை குறைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க தயாராக இல்லை. அதேமாதிரி இன்னொரு தகவலும் சொல்கிறாங்க, இந்த ஸ்கிரிப்டை அப்படியே அவங்க நாலேஜ் இல்லாமல் வேறொரு இயக்குனர்கிட்ட கொடுத்து சூர்யா படிக்க சொன்னதாகவும், அதை சுதா கொங்கரா விரும்பலை, எப்படி என்னுடைய ஸ்கிரிப்டை ஏன் நாலேஜ் இல்லாமல் நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு அவங்க கேள்வி எழுப்புனதாகவும் ஒரு தகவல் இருக்குது.
அதனால அந்த படம் சிவகார்த்திகேயனுக்கு போகுதா
அதே படமான்னு தெரியாது, பட் அதே படமாக இருந்தால் சிவகார்த்திகேயனுக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும் அது. ஏன்னா உணர்வுபூர்வமான ஒரு கதை அது. நீங்கள் இன்றைக்கி வந்து இந்திக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் பல விஷயங்கள் நடக்குது. ஏன் இந்தி கற்றுக்கிட்டா என்ன அப்படிங்கிற கேள்வி மேலோங்கி நிற்கிது. அப்போ இந்தியை திணிக்காதீங்க, நாங்கள் கற்றுப்போம், நீங்கள் எங்கள்கிட்ட வந்து படித்தே ஆகணும்னு வற்புறுத்தாதீங்க, எங்களுக்கு தேவை ஏற்பட்டுச்சுன்னா நாங்கள் கற்றுப்போங்கிற ஒரு மனநிலைக்கு இன்றைக்கி ரொம்ப பேர் வந்துட்டாங்க. ஆனால் இந்த மனநிலை அன்னைக்கு இல்லை. அன்னைக்கு வந்து நமக்கு எங்களுக்கு தமிழ் போதும், ஒரு தொடர்பு மொழியாக ஆங்கிலம் போதும், வேறு எதுவும் கற்றுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லைன்னு ஸ்ட்ராங்காக நின்னாங்க. அன்றைக்கி நம்ம தேவைகளும் ரொம்ப குறைவாக தான் இருந்துச்சு. நம்ம வந்து கிளம்பி வெளியூர் போகலை, வெளிநாடு போகலை, இங்கேயே வந்து நம்ம ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தோம். விவசாயம், அதிகபட்சம் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தோம். விவசாயத்துக்கு எதுக்கு ஹிந்தி, நாங்கள் மாட்டுக்கிட்ட போய் ஹிந்தியில் பேச போகிறோமா? கிடையாது. ஸோ அப்படி இவங்க தாட்ஸ் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி எல்லாமே மாறி போச்சு. அப்போ அன்னைக்கு இது நடந்ததுங்கிறத கொண்டு வந்து இன்றைக்கி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறதே பெரிய சவால். அதை வந்து அவங்க ஏதோ செய்ய முடியும்னு நினச்சி செய்கிறாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும் பொழுது இப்படி ஒரு விஷயத்த சூர்யா சின்ன சின்ன அவருக்கு ஒரு டவுட் வருது, இந்த படம் ஓடுமா ஓடாதா அப்படிங்கிற டவுட்லாம் வருது. அப்போ ஸ்கிரிப்டை வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்து படிக்க சொல்கிறாரு. அதில் இவங்க இன்னும் டென்ஷன் ஆகுறாங்க. ஸோ இப்படி பிரச்சனைகள் மெல்ல மெல்ல ஸ்டார்ட் ஆகி இன்றைக்கி பெருசாக வந்துருச்சு. சிவகார்த்திகேயன்ட்ட போயிருக்காங்க. சிவகார்த்திகேயன் இந்த கதையில் நடித்தாருன்னா நிஜமாக அவருக்கு ஒரு பெரிய பேர் கிடைக்கும்,
இப்போ? சுதா கொங்கரா சிவகார்த்திகேயன் காம்போ ஆல்மோஸ்ட் உறுதின்னு எடுத்துக்கலாமா சார்?
அது உறுதி. ஏன்னா இப்போ இவங்க போய் ஒரு கதையை சொல்லியிருக்காங்க, அதை அவர் ரொம்ப பிடிச்சி போய் இந்த கதையான்னு தெரியல.
ஆனால் இந்த மட்டும்
இந்த கதையில் சிம்பு நடித்தா கூட சூப்பராக இருக்கும். ஏன்னா சிம்பு குடும்பத்துக்குன்னு ஒரு திராவிட பாரம்பரியம் இருக்குது. இப்போ அவங்க அப்பா பேசாத மேடை கிடையாது, போகாத ஊர் கிடையாது. திமுகவுக்காக அவ்வளோ பேசியிருக்கிறாரு. இப்போ அவங்க குடும்பமே ஒரு திராவிட பாரம்பரிய குடும்பங்கிற அளவுக்கு இன்றைக்கி நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நாளைக்கு சிம்பு அரசியலுக்கு வந்தாருன்னு வைங்களேன், அவர் ஒரு வலதுசாரி சிந்தனையாக வரப்போகிறதில்ல. ஏன்னா அவர் ஊட்டி வளர்க்கப்பட்டதே திராவிட சிந்தனையோடு தான். ஸோ அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு கதையை சிம்பு தலையில் வச்சிங்கன்னா ரொம்ப கரெக்டாக பொருந்தும். ஆனால் சிம்பு அந்த வாய்ப்பை தவற விட்டார். ஏன்னா ஹொம்பாலே ஃபிலிம்ஸு சிம்பு சுதா கொங்கரா படத்துக்கே அந்த முதல் மீட்டிங்கே நடக்கலை. அதில் அந்த நிறுவனம் பயங்கர எரிச்சலாகி போச்சு. வேண்டாங்க, அவர் வேண்டாம், வேறு ஆளை பாருங்கன்ட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அதுக்குள்ளே இருக்குது.
அந்த கதை யாருக்கு பொருந்த போகுது, கதை எவ்வாறு வருங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் சார்.
ஆமாம்.
சூர்யா அவர்கள் வணங்கான் டிராப் மீன்ஸ் சூர்யா பாலா அந்த காம்போ டிராப் ஆச்சு. அதற்கு பிறகு இப்போ ஆல்மோஸ்ட் புறநானூறும் டிராப் அப்படின்னா vaadivaasal அந்த படத்தை ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ஸோ நம்மளும் நடந்துடும் நடந்துடும் நடந்துருங்கும் பொழுது அமீரால் பிரச்சனை, அடுத்து ஞானவேலால் பிரச்சனை அப்படின்னு ஒரு ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தது. அடுத்து வாடிவாசலுக்கு பிரச்சனையே வெற்றிமாறன் தான், அவர் தான் விடுதலை பண்ணும்போதுனா கடைசியில் சூர்யா மீது பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சூர்யாவே விலகி போறார் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கீங்க. என்ன சார் நடக்குது?
இல்லை, சூர்யா இதுலேருந்து விலகி போகணுங்கிற சூழ்நிலையை இவங்களே ஏற்படுத்துகிறாங்க.
உருவாக்குறாங்க.
வெற்றிமாறனே உருவாக்குறாரு. இப்போ நான் சூர்யாவை வச்சு பண்ண மாட்டேன்னு இவர் எப்போவுமே சொல்லலை. சூர்யா வந்து வெற்றிமாறன் படத்தில் நான் நடிக்கலை, vaadivaasal நான் நடிக்கலைன்னு அவரும் சொல்லலை. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் என்ன தனித்தனியாக ஒரு வேலை பண்ணுறாங்கன்னா, சூர்யா தானாக வெளியேறணும்னு இவர் நினைக்கிறாரு. சூர்யா என்ன நினைக்கிறாரு, வெற்றிமாறனே நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டு வேற ஒரு ஹீரோவோட போயிட்டா பெட்டர்னு நினைக்கிறாரு. எல்லாத்துக்கும் காரணம் அமீர். இப்போ அமீரோடு இணைந்து பணியாற்றுவது சூர்யாவுக்கு விருப்பமே கிடையாது. அவர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால அமீர் மீது ஒரு வெறுப்பில் இருக்கார். அது வந்து பருத்தி வீரன் காரணமாக இருக்கலாம், அல்லது இவர் எங்கேயாவது பேசுனதை 1க்கு 10 போய் அவர்கிட்ட சொல்லியிருக்கலாம், அவர் பேசுனதை 1க்கு 10 எவனா கொண்டு வந்து இவர்கிட்ட சொல்லியிருக்கலாம். சினிமாவில் அது ரொம்ப சகஜம். ரெண்டு பேரும் நேரில் சந்தித்து பேசும்பொழுது ஒருவேளை நான் அப்படி சொல்லியே, நான் அப்படி சொல்லியே அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ஆனால் அது நடக்குமான்னு தெரியாது. ஆனால் இன்னைக்கு ராம் சரண்கிட்ட போய் வெற்றிமாறன் கதை சொல்லும் பொழுது சூர்யா கரெக்டாக வர ஆக மாட்டாரா? அப்போ சூர்யாவுக்கு தெரியாமல் வெற்றிமாறன் ராம் சரணை போய் மீட் பண்ணுறார். மீட் பண்ணி இதே vaadivaasal கதையை சொல்கிறாரு. அதில் அவருக்கு உடன்பாடு இல்லை அந்த கதையில், இது நமக்கு செட் ஆகாதுங்கன்னு சொல்லி அனுப்பிட்டார். ஆனால் இதை கேட்குற சூர்யாவுக்கு எப்படி இருக்கும்? நாம் இந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியேறலைன்னு சொல்லியாச்சு. சொன்ன பிறகு வந்து இவர் போய் ராம் சரணை மீட் பண்ணி சொல்கிறாருன்னா அப்போ இது பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் அவருக்கு கேள்வி வரும்ல. ஸோ அதில் ஆட்டோமேட்டிக்காக ஒரு விரிசல் தொடர்ந்து உருவாகிட்டே இருக்குது. அந்த விரிசல் குறையுமான்னா குறையில, கூடிக்கிட்டே இருக்குது.
ப்ரொடியூசர் தானு அவர்கள் அந்த படத்தோடைய ஓடிடி வித்துட்டார், நிறைய அதெல்லாம் அக்ரிமெண்ட் அப்படி தான் போட்டிருக்குன்னு சொல்லும் பொழுது ப்ரொடியூசர் எப்படியும் ஆப்வியஸ்லி சூர்யா வச்சு தான் படம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருப்பார். ஆனால் ஒரு டேரக்டர் அந்த கதையை இன்னொருத்தர்ட்ட போய் சொல்லும் பொழுது இது அந்த ப்ரொடக்ஷனுக்குள்ளேயே ஒட்டுமொத்தமாக ஒரு கிளாஷ் ஆகாதா சார்?
கிளாஷ் ஆகும். இப்போ என்னென்னா, இப்போ இதே படத்தை வந்து நெட்ஃப்ளிக்ஸில் அவர் விற்றுருக்கிறார். சூர்யா நடிக்க வெற்றிமாறன் இயக்க அப்படின்னு தான் போட்டிருக்காங்க, ஜீவபிரகாஷ் இசையில்னு போட்டிருக்காங்க. இப்போ அந்த இந்த 3 பேர் பிராண்டோடு தான் அங்கே போயிருக்காரு அவர். இப்போ நாளைக்கு அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணணும்னா இவர் அந்த வாங்கின தொகையை வட்டியோடு கொடுக்கணும். ஸோ அது ஒரு சிக்கல் இருக்குது.
அது தானு அவர்களுக்கு தானே ரொம்ப.
அதுதான் இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த படத்தில் தனுஷ் நடிப்பதற்கு ஆர்வமாக இருக்கார். அவர் நீண்ட காலமாக வெற்றிமாறனோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்கார். நம்ம படம் பண்ணுவோம், நம்ம படம் பண்ணுவோம்னு. இந்த vaadivaasal கதையும் தனுஷுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ தனுஷ் கொஞ்சம் ரெடி ஆகிட்டாருன்னு வைங்க, கொஞ்சம் உடம்பு பல்க் ஆகிட்டாருன்னா அந்த படத்தில் அவர் நடிச்சிடலாம். அப்போ தானு வெற்றிமாறன் அந்த காம்பினேஷனில் ஒரு படம் தானு கிடச்சிருது. யார்? தனுஷு, தானு, வெற்றிமாறன் ஒரு படம். சூர்யாட்ட ஏற்கனவே கால்ஷீட் கொடுத்துருக்கிறார்ல, பணம் அட்வான்ஸ் கொடுத்துருக்காருல, அதுக்கு எனக்கு ஒரு தனியாக ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு வேற ஒரு காம்பினேஷனோட ட்ராவல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 2 ஜாக்பாட் அவருக்கு. அதனால் அவர் பெரிய லாஸ்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை.
அது நடந்தால் டபுள் ஜாக்பாட்டு, போனால்
இல்லை, கட்டாயமாக நடக்கும். எப்படி நடக்காமல் போகும்?
ஏன்னா அக்ரிமெண்ட் அப்படி இருக்குது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உறுதியாக நடக்கும்னு சொல்கிறீங்க சார்.
ஆமாம், பண்ணி தான் ஆகணும். ஆமாம் ஆமாம்
இருப்பினும் ஏன்னா சூர்யாவுக்கு அடுத்தடுத்த படங்கள் டிராப் அப்படிங்கும் பொழுது சூர்யா ரசிகர்கள் ரொம்பவே சோர்ந்து போயிருந்தாங்க. கங்குவா படம் நல்லா வந்திருக்கு, அந்த படத்தோடைய சீன்லாம் வந்து அஜித் சாரே பார்த்துட்டு பாராட்டினார் அப்படின்ற செய்திகள்லாம் வந்துச்சு.
ஆமாம், ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
உண்மையிலேயே அப்படி வந்திருக்கா சார்?
நம்ம பார்த்தோம் அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் மாதிரி ஒன்று வெளியில் வந்துச்சுல்ல, அது ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. ட்ரைலரா டீசர், ஆமாம், அது ஒன்று வெளியிட்டாங்க.
ஆமாம்மா சார், அதை மீண்டும் வெளியிட்டாங்க சார்.
அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னொன்று அந்த படத்தின் தாமதத்துக்கே சூர்யா தான் காரணம்னு வேறு சொல்கிறாங்க. இப்போ சூர்யா வந்து மும்பையில் போய் கடைசி காலத்தில் இந்த படம் முடிகிற தருவாயில் அங்கே போயிட்டார் இல்லையா? டேட்டு கொடுத்ததே மாதத்துக்கு 10 டேட்டு தான் கொடுத்தாரு, 10 நாள் தான் கொடுத்துருக்குறாரு. ஸோ அதனால் வந்து அது வேகமாக மூவ் ஆகலைங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. ஸோ இது எல்லாமே சேர்ந்து இப்போ கிட்டத்தட்ட படம் ஃபைனல் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் அவங்க ரிலீஸ் டேட்டு, மற்ற மற்ற வேலைகள், விளம்பரங்கள் நிறையா இருக்குது. அந்த படம் சூர்யாவுக்கு ஒரு மிக முக்கியமான படமாக இருக்கும்.
சார். ஒரு ஒரு முறை பேசும்பொழுதும் விடாமுயற்சி என்ன ஆச்சுன்னு கேட்பேன். பட் இந்த முறை அஜித் சாருக்கு உண்மையிலே என்ன சார் ஆச்சு? ஏன்னா அப்படியே பேக் டு பேக் நல்ல ஃபார்மில் அடுத்தடுத்து படங்கள் கமிட் ஆகிறதும் அடுத்த படங்கள் குறித்த பேச்சுக்களும் எழுந்திருக்கிறதா பேசியிருக்கீங்க. அது ஒரு சர்ப்ரைஸாக மோகன் ராஜா அவர்கிட்ட கதை கேட்டிருக்கா சொல்கிறீங்க. ஸோ என்ன சார் நடக்குது?
ஆமாம், மோகன் ராஜா ஜெயம் ரவி வச்சு தனி ஒருவன் பண்ணுறதா இருந்துச்சு. பட்டு அதோட பட்ஜெட் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கிறதுனால ஜெயம் ரவி அதில் தாங்க மாட்டாருங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவருடைய இன்றைக்கி மார்க்கெட் லெவலுக்கு இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் படம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஏஜிஎஸ் வந்து பின்வாங்கிட்டாங்க. ஸோ இந்த சூழலில் இப்போ மோகன்ராஜா மாதிரி ஒரு பெரிய இயக்குனர் ரொம்ப சின்ன நடிகரோட ட்ராவல் பண்ண முடியாது. அவர் லெவலுக்கு பெரிய நடிகர்களோட தான் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும். அவங்க ஒத்துக்கிட்டால் அவங்களோட படம் பண்ணணும். அப்போ இவர் சர்ச் பண்ணும்போது அஜித்தை ரீச் பண்ணியிருக்காரு. அஜித் வர சொல்லி கதை கேட்டிருக்காரு. அவர் ரொம்ப பிடிச்சி போச்சு. ஓகே சார், நம்ம அதுக்கு அடுத்த படமாக நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ சிறுத்தை சிவா படத்துக்கு பிறகு ஜெயம் மோகன்ராஜா படம் தான்.
சார், இப்போ பேக் டு பேக் அஜித் சாருக்கு கண்டினியூவாக படங்கள் ரெடியாக, ஏன்னா இப்போ குட் பேட் அக்லி படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அதில் முடிச்சோடனே விடாமுயற்சின்னு கால் ஷீட் வந்திருக்காரு. இப்போ அதுவும் ரன் ஆகுது. சிறுத்தை சிவா படமும் ஆல்மோஸ்ட் உறுதி, கதெல்லாம் ரெடி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இப்போ அடுத்தடுத்து பேக் டு பேக் அஜித் சாருடைய படங்களை ஸ்க்ரீனில் பார்க்கலாமா?
வந்துட்டாரே, கிட்டத்தட்ட இப்போ ரேஸில் வந்துட்டார்ல.
எப்படி சார் இது காரணம் என்ன சார்? காம்படேட்டிவாக இருக்க விஜய் அவர்கள் அப்படியே அரசியல் சைடு போகிறாரு.
இல்லை இல்லை, சூழல் தான். நீங்கள் அவர் இல்லைங்கிறதுனால இவர் நடிக்காமல் போக போகிறதில்ல அல்லது நடிக்க போகிறதில்ல. அவருக்கும் இவருக்கும் என்ன இருக்குது? போட்டிங்கிறத தவிர வேறு ஒன்றும் கிடையாது. இல்லை, அவர் அவர் ட்ராக்கில் போகிறாரு, இவர் இவர் ட்ராக்கில் போகிறார்.
இன்னொரு வார்த்தை இருக்கே சார், ஆப்பனண்டா ஆளை இல்லை சோலா ஆகிட்டேங்கிற மாதிரி இப்போ தன்னுடைய சக நடிகர்கள்
இல்லைங்க, எப்போவுமே ஆப்போனண்ட்டாக ஒருத்தர் இருந்தால் தான் உங்களுடைய வேகம் வந்து நல்லாயிருக்கும்.
மோசம்.
அந்த போட்டிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி கூட திமுக பிரமுகர் ஒருத்தர் ஜூனியர் உடலில் பேட்டி கொடுத்துருக்கிறார், அதிமுக ரெண்டாக உடையவே கூடாது, எடப்பாடி தலைமையிலான அதிமுக உடையவே கூடாது, உடைஞ்சா அது வந்து எங்களுக்கு பிரச்சனை, உடையாத அதிமுகவோட தான் நாங்கள் எதிர்க்கணும்னு சொல்கிறார் அவர். ஸோ அப்போ ஸ்ட்ராங்கான ஒரு எதிரி இருக்கணும், இல்லைன்னா அது எதுலேயுமே லாய்க்கு இல்லாமல் போயிடும்.
ஒரு வலுவான எதிரி இருந்தால் தான். ஓகே சார், விடாமுயற்சி குறித்து கேட்கும்போதெல்லாம் நான் இன்னொருத்தர் பற்றியும் கேட்பேன் சார், STR 48 என்னதான் சார் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த படம் என்ன சார், எப்படி சார் போயிட்டு இருக்கு? ஏன்னா கடைசியாக தக் லைஃப்பில் அந்த ஷூட்டிங் ஸ்பாட் சில்லெல்லாம் வந்தது. அண்ட் அந்த படத்தில் அவருக்கு ஒரு கிளிம்ஸ் ஒன்று வெளியாச்சு. அதற்கு பிறகு எந்த ஒரு அப்டேட்டும் இல்லையே சார்.
இல்லை, தக் லைஃப் ஷூட்டிங் போகுது, சென்னையில் போயிட்டுருக்கு. ஒரு பார் செட்டப் ஒன்று போட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. கமல் சிம்பு காம்பினேஷனில் சாங்குன்னு சொல்கிறாங்க, அது போயிட்டுருக்கு. STR 48 பொறுத்தளவுக்கு அது வந்து வழக்கம் போல் பட்ஜெட்டு பட்ஜெட்டு பட்ஜெட்டுங்கிற ஒரே காரணத்தை சொல்லி அதை எப்படி சுருக்கிறது சுருக்கிறது சுருக்கிறதுன்னு, அது எப்படி சுருக்கிறதுன்னு தெரில. இப்போ 1 லட்ச ரூபா போட்டு 5 சைபர் போடுறதுக்கு பதிலாக ஒரு 2 சைபரை தூக்கிட்டிங்கன்னா சரியாக போயிடும், அவ்வளோதான் போல இருக்குது. ஸோ அப்படி ஒரு பிரச்சனையாக அது போயிட்டுருக்கு. இப்போவும் அதை தான் காரணமாக சொல்கிறாங்க. ஒருவேளை அவங்க நினச்ச மாதிரி அதில் ஏதாவது கதையை கதை அல்லது ஃப்ளாஷ்பேக்கை ஏதாவது மாற்றி கீற்றி ஒரு ஒரு சிம்புக்கு ஏற்ற ஒரு பிஸ்னஸில் கொண்டு வந்து நிறுத்துனாங்கன்னா அதை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் ட்ராப்புன்னு அவங்க சொல்லவே மாட்டேங்கிறாங்க. அதுதான் அதில் இருக்கிற பிரச்சனை.
அடுத்த இன்டர்வியூ அந்த கேள்வியை கேட்பேன் சார். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார், இளையராஜா மீது மீண்டும் அந்த தொடர்ந்து அந்த சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. அந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்துக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த முறை ஒரு ஒரு முறையும் இவர் எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுப்பாரு. ஆனால் இந்த முறை அங்கிருந்து பதில் நோட்டீஸ் வந்திருக்கு, நாங்கள் உரிய உரிமம் பெற்று தான் படத்தில் பயன்படுத்தணுங்கிறது. இது வந்து இப்போ நெட்டிசன்களால் ரொம்ப ட்ரோல் செய்யப்பட்டு வருது சார். இளையராஜா மீது ஒரு ட்ரோலாக மாறி வருது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இளையராஜாவின் இசை இருக்குல்ல, அதோடைய புனிதத்துவம் இளையராஜாட்ட இருக்கன்னா இல்லை. அது நம்ம நிறையா பேசிட்டோம். அவருடைய உரிமையை தான் அவர் கேட்குறாருங்கிறது ஒரு பக்கம். ஏன்னா இன்றைக்கி சட்டம் சொல்கிறபடி தான் அவர் வந்து ராயல்ட்டி கேட்டு நோட்டீஸ் அனுப்புகிறாரு. சட்டம் அவருக்கு சாதகமாக இருக்குது. அதே நேரத்தில் சட்டத்தை தாண்டி சில பொதுவான விஷயங்கள் இருக்குல்ல, அந்த இடத்துல இளையராஜா நிற்கிறாருன்னா இல்லை. இந்த மனிதாபிமானம் இருக்குது, நட்பு இருக்குது, ஒரு நீண்ட கால உறவு இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு தான் ஒருத்தர் மீது நம்ம நோட்டீஸே அனுப்ப முடியும். இப்போ நமக்கு ரொம்ப நெருக்கமானவராக இருப்பார். இப்போ அவருடைய பையனே நிறையா இளையராஜா ரீமிக்ஸ் போட்டிருக்காருங்க, அதுக்காக நோட்டீஸ் அனுப்ப முடியுமா? அப்போ பையனுக்குன்னு ஒரு ஒரு இடம் இருக்குல்ல ஒரு மனசில், அது மாதிரி தானே மற்றவர்களுக்கும் இருக்கணும். இப்போ கமல் வந்து அவருடைய நெருங்கிய நண்பர், ரஜினி அவருடைய நெருங்கிய நண்பர்.
எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு இளையராஜாவுக்கு ஏதோ ஒருத்தர்கிட்ட பேசணும் போல் இருக்குன்னா அவர் யார்கிட்ட உட்காந்து பேச முடியும்? ரஜினிக்கு ஃபோன் பண்ணி எங்கேயா இருக்க வாயான்னா இதோ வரேன் சாமின்னு போயிடுறாரு. அப்போ அந்த வட்டத்துக்குள்ளே இருக்காங்கல்ல, இப்போ அவங்க படம் தானே அது. கூப்பிட்டு யோ என்னையா அது, நீ பண்ண போகிற படத்துக்கு இப்படி ஒரு என்னை கேட்காம ஒன்று பண்ணியிருக்காங்க, அது என்னன்னு கொஞ்சம் கேளியான்னு சொல்லிட்டா ஈஸியாக முடிஞ்சு போயிடும். பட் அது மாதிரி போகாமல் சட்ட ரீதியாக போகும்போது இளையராஜா மீது ஒரு எரிச்சல் எல்லாருக்குமே வருது. இந்த வயசில் இது எதுக்கு, 84 வயசாகி போச்சு, தத்துவமாக பேசுகிறீங்க, போகும்போது என்னத்தை எடுத்துகிட்டு போக போகிறோங்கிற தத்துவத்தை எல்லாருமே பேசுகிறாங்க. ஆனால் ஒரு ரூபா நீங்கள் இன்னொருத்தருக்கு விட்டு கொடுப்பீங்கன்னா கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
அவர் கலெக்ட் பண்ணுற அமௌண்ட்டை தான் நலிவடைந்த இசைக்கலைஞர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு செய்தி பார்த்தோம் சார்.
அப்படியா?
அதுக்காக தான் இங்கே பணத்தை கேட்டு வாங்குறாரு.
அதுதாங்க வெளியில் அப்படி ஒரு தகவல் வந்து பரப்பப்படுது. அதை விட ஒரு அநியாயமான பொய் உலகத்தில் எதுவுமே கிடையாது. அப்படி யாருக்காவது அவர் கொடுத்துருக்கிறாருன்னா யாருக்குமே கொடுத்ததில்லை. அது அப்படியே இசைக்கலைஞர்கள் சங்கத்துக்கு எழுதி கொடுத்துட்டாருன்னு வேறு பாதி பேர் சொல்கிறாங்க. அப்படியும் கிடையாது, அப்படியும் எதுவுமே நடக்கலை. அந்த சங்கத்துக்கே 2 கோடி ரூபா நிதி தரேன்னு சொல்லிவிட்டு 2 லட்ச ரூபா தான் கொடுத்துருக்காரு அவர். அந்த நிதியும் அவர் கொடுக்கல. ஸோ இப்படியெல்லாம் அவர் நலிவடைந்த கலைஞர்களை டீல் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் வெளியில் இப்படி ஒரு புரபகண்டா பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் அதுவும் கிடையாது. இவ்வளவு பணத்தையும் அவர் என்ன பண்ண போகிறாருன்னு நமக்கு தெரியாது. அது அவருடைய உரிமை.
அது அவரோட தனிப்பட்ட விருப்பம் சார்.
அதை
இருப்பினும் இந்த அவரை இசை அரசனாக கொண்டாடுறோம் சார். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அவர் நெருங்கிய நண்பர்களுக்கே அந்த நோட்டீஸ் போகும்போது, இப்போ கூலி படத்தில் பயன்படுத்தின பாட்டுங்கும் போது அவர் நேரடியாகவே தொடர்பு கொண்டு, ஆனால் அது நோட்டீஸாக போகும்பொழுது அவர் மீது இருக்க மரியாதை எப்படி சார் குறையிற மாதிரி தானே?
சரி பண்ணலாம். நிச்சயமாக குறையுது. கேட்குற பொதுமக்களும் வந்து ரொம்ப என்ன இவ்வளோ வயசாகி போச்சு, எதுக்கு இதுக்கப்புறமும் இவ்வளோ கெடுபடியாக இருக்காருன்னு தான் பொதுமக்கள் பேசுகிறாங்க. பட் அந்த இடத்துல இருந்து அவர் கொஞ்சம் கீழே இறங்கி வரணும். இதே கங்கைமரன் சொன்னது தான். நீ வந்து எல்லார்ட்டையும் ராயல்ட்டி ராயல்ட்டின்னு பிடுங்குறல்ல, நீ மேடை கலைஞர்கள் அவங்க என்ன பண்ணுறாங்க, உன் பாட்டை பாடி 4 பேர் நல்லா இருக்காங்க, அவங்க வீட்டில் வயிறு நல்லா நல்லா அடுப்பு எரியுது, அது உனக்கு பொறுக்கலையான்னு ஒரு காலத்தில் கங்கைமரன் பயங்கரமாக திட்டினார். நீ வந்து முத்துசாமி தீட்சிதருக்கு ராயல்ட்டி கொடுத்தியா, தியாகையருக்கு ராயல்ட்டி கொடுத்தியா, அல்லது உன்னுடைய முன்னோடிகளான யாருக்காவது நீ ராயல்ட்டி கொடுத்துருக்கிறியா? அப்போ நீ வந்து இப்போ நிறைய கிராமிய பாடல்களை எடுத்து பயன்படுத்தியிருக்கிறார் அவர். நீங்கள் ஏர் உழும்போது நாற்று நடும்போதெல்லாம் பாடுற நாட்டுப்புற பாடல்கள்லாம் பயன்படுத்தியிருக்கிறார். அப்போ அவங்களுக்கெல்லாம் நீ ஏதாவது கொடுத்துருக்கியா? அப்போ எதுவுமே இல்லைல்ல. அப்போ அவங்கள்ட்ட நீ ராயல்ட்டி கொடுக்காம இன்றைக்கி ஓம்பாட்டை இன்னொருத்தர் எடுத்துட்டாங்க ராயல்ட்டி கொடுன்னு சட்டை பிடிக்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு கங்கைமரன் கேட்குறாரு, நம்ம கேட்கல. அப்போ அதுதானே பொதுவான நீதியாக இருக்குது.
ஓகே சார், இந்த ராயல்ட்டி விஷயம் எப்போ தான் வந்து முடிவுக்கு வருங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.